மக்களை, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருக்குங்க. அதுக்கு இது வந்து எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரெல்லாம் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு கட்டின வீடு தான். ஒரு தேர்ட்டி ஃபீட்டு ரோடு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டியை கட்டியிருக்காங்க. இந்த கார்னரும் அவைலபிள் இருக்குது, கார்னருக்கு பக்கத்தில் இருக்கிறதும் அவைலபிள் இருக்குங்க. ஸோ பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். Anakaputhur to Kundrathur main road மேலே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இருக்குங்க. ஸோ வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது மெயின் கேட்டு, நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து டோர் வந்து ஒரு வுட் ஃபினிஷில் பண்ணியிருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேயே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தாங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கும் உங்களுக்கு வந்து எந்த வித டச்சும் இல்லாமல் செட்பேக் ஏரியா நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம் இதில் கார் பார்க்கிங்கில். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். கார் பார்க்கிங் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு எம்எஸ்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ராடில் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா சவுத்தை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இங்கே வந்து ஒரு டிவி யூனிட் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இங்கேருந்து ஹால் பாருங்கள், ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து உங்களுக்கு வந்து ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறோம். இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் நல்லாவே இருக்குங்க. இந்த ஹாலோட இந்த சைடில் இருக்க சைஸாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வரும். கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் இந்த சைடில் ஃபுல்லாகவே வந்து ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது வந்து பூஜை ரூமுக்கு உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. செட்பேக் ஏரியா. இது வந்து கிச்சனோட கிச்சனோட வந்து உங்களுக்கு வந்து இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் எல்லாமே கவுண்டர் டாப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு அழகாக சிங்க்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. செட்பேக் ஏரியா, செட்பேக் ஏரியாவுக்கு ஒரு அழகான ஒரு சேஃப்டி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு கிரில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது செட்பேக் ஏரியா தாங்க. ஸோ செட்பேக் ஏரியாவும் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் இருக்குங்க. இப்போ கிச்சனும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். கிச்சன் பார்த்தோம். வாங்க கீழே இருக்க பெட்ரூம் போய் பார்ப்போம். இது வந்து கீழே இருக்க பெட்ரூம்ங்க. கீழே இருக்க பெட்ரூமுக்கு முன்னாடி ஒரு ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பார்க்குறது நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இந்த பெட்ரூம். இங்கே ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து அழகான ஒரு ஒரு டியூப்ளெக்ஸ் வில்லா தாங்க பார்த்துட்ருக்கோம். பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு, இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு படிக்கட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து அழகான ஒரு வுட்டு ஃபினிஷில் டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைடில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து லைட்ஸ் வந்துருங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன லாபி ஏரியா கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஃப்ளஷ் டோரு, நல்ல ஒரு அழகான ஸ்டைலிஷாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் இதுலேயும் வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி அழகாக வந்து ஒரு பெரிய விண்டோ கொடுத்து இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இருக்குங்க. இப்போ இங்கே வந்து அழகாக ஒரு ஓப்பன் பால்கனி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா ஒரு ஸ்டைலிஷாகவே இருக்குங்க. இருங்க திறக்கிறேன். இது வந்து ரோட் சைடு வியூங்க. ரோட் சைடு வியூ நல்லா ஒரு செம ஸ்பேஷியஸாக இருக்குது. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான சூப்பரான ஒரு பெட்ரூம் பார்த்தோம். வாங்க அடுத்த பெட்ரூம் பார்த்துருவோம். இது வந்து இந்த வீட்டோட அடுத்த பெட்ரூம்ங்க. இந்த டோரும் வந்து நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் இதுவும் நல்ல ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு ஓப்பன் பால்கனி கொடுத்துருக்காங்க. கார்னர்ன்றதுனால உங்களுக்கு ரெண்டு சைட்லேயும் வந்து பால்கனி கொடுத்துருக்காங்க. இது ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட், அதுக்கு ஒரு பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனிக்கு இங்கே ஒரு டோர், பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனிங்க. இதுவும் ரோட் சைட் வியூவு. ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டின்றதுனால உங்க வந்து ரெண்டு இதுக்கும் உங்களுக்கு வந்து பால்கனி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்களை லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன்.